என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியார் எல்லாமே ஒரு பக்கம் எங்கள் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு அப்படி பார்த்தால் இங்கே அமர்ந்திருக்கிற தாராயர் ராஜா சிங்கரும் எங்கள் இனத்தின் இன்னும் பத்தாது நினைத்து என் உடன் என் இனத்தின் பிள்ளைகளுக்கு தற்காத்து நிற்பதுதான் தர்மம் என்று போதித்த என் பாட்டனர் எங்களுக்கு பெரியார்

அது ஒரு கொஸ்டின் அதே இன்கேஸ் வருகிற எலெக்ஷனில் நாம் தமிழ் கட்சி பிஜேபி போன்ற கூட்டணிகள் கட்சியிலிருந்து அழைப்பு போற மாதிரி கலந்து பார்த்தேன் அதை ஒரு கொஸ்டின் கூட்டணி செய்தார் நடுவர் பெருமக்களாக இருக்கிறேன் யேசுதாஸ் நாட்டுக்கும் மக்களுக்கும் நற்செய்திகளை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கிற செய்தியில் தூதுபராக இருக்கிற என் ஊடக உடன் பிறந்தார்கள் எல்லோருக்கும் என்னுடைய எனக்கு முன்வைக்கப்பட்ட கேள்வி தோறும் நாம் தமிழர் கட்சி தன்னுடையதான் நாம் வந்து ஒரு புகழ்பெற்ற திரைப்பட நடிகராக இருந்தால் எல்லா ஊர்களிலும் ரசிகர்கள் இருப்பார்கள் ரசிகர்களை தொண்டர்களாக்கி கொண்டு உடனடியாக உருவாக்குவது என்பது எந்த பின்புலம் இல்லாத ஒரு மகன் தன்னுடைய ஏற்கனவே இந்திய திராவிட சாதிய மத கோட்பாடுகளை ஊறி திளைத்து போய் தமிழ்ச் சமூகத்தை அதையெல்லாம் தகர்த்து தகர்த்து என்றால் நாளையும் உள்ளதாக்கு எவரையும் சம உணர்வுடன் சந்தித்தல்ல அடிதாங்க மாட்டியானால் ஓங்கி ஆட்டி என்று அறிவியல் நன்மையாளர்கள் இருக்கிறாங்க அப்துல் கலாம் நமக்கு கற்பித்தது போல பன்னாயிரம் ஆண்டுகளாக அடிவாங்கி நாங்கள் பத்தரை கல்லாக இருந்த ஓங்கி அடிக்கிற சுத்தியலாக நாங்கள் அடித்து நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய அமைப்பு நான் தமிழர் கட்சியினுடைய அமைப்பு எல்லா இடத்திலும் போய் இருக்கிறதோ இல்லையோ அன்பானவருக்கு நான் சொல்லுவேன் நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா வாக்ககத்திலும் எல்லா வாக்ககத்திலும் வாக்கு விழாத கட்சிகள் இங்கு உண்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத அந்த வாக்ககத்தில் முகவராக நாம் தமிழர் கட்சி தந்தைகளோ தம்பிகளோ இருந்தார்கள் என் அப்பாவோ சுத்தப்பாவோ இருந்தார்கள் என்பது எனக்கு தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத வாக்களே கிடை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதி நாற்பது தொகுதிகளில் வென்ற தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வென்ற திமுகவை விட பல வாக்ககங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும் அதை எடுத்து பார்த்திருந்தால்

ஒரு கருத்தியல் இந்தியமா திராவிடமா தமிழ் தேசியமா அந்த போட்டியில் அந்த போட்டியில் ஒன்னு திராவிடரா தமிழரா திராவிடமா தமிழ் தேசியமா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்குள் இந்த ரெண்டு கருத்தியல் போட்டி தான் ஒரு பக்கம் பெரியார் ஒரு பக்கம் என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியார் எல்லாமே பெரியார் ஒரு பக்கம்

பெரியார் அப்படி பல்லாயிரம் எனக்கு சொந்த பெரியார் ஆலயம் இருக்கும்போது வந்தவர் அதற்கு எனக்கு பெரிய இது ஒரு காட்பாடு இந்த கோட்பாட்டு மாதிரி ஊழல் லஞ்சம் உண்மை நேர்மை மும்மணி கொள்கை அவனுக்கு இருமணி கொள்கை எனக்கு ஒரே கொள்கை என் தாய்மொழி தமிழ் அப்படி அதனால இங்க

அறிவியல் புவியியல் உயிரியல் இயற்பியல் போல வேதியியல் போல அது ஒரு வாழ்வியல் மொழி கலை கலாச்சாரம் பண்பாடு வழிபாடு வேளாண்மை கல்வி கல்வி கேட்ட வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு காட்டு வளம் கனிம வளம் கடல் வளம் மலை வளம் கடல் மண் வளம் எல்லாவற்றையும் பாதுகாப்பது பெண்ணிய உரிமை தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இவற்றை எல்லாம் உள்ளடக்கியது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய

அதை நிறைவு செய்யும் சேவையும் இதுதான் எங்களுடைய அரசியல் நாம் தமிழர் கட்சி எல்லா மக்களுக்கும் அரசியல் எல்லா உயிர்களுக்கும் தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு இதுல பாரதிய ஜனதாவோடு தேர்தல் உடன்பாடு வைப்பீர்களா வைப்பதாக இருந்தால் இந்த பதினைந்து ஆண்டுகளில் எவ்வளவு அழுத்தம் எவ்வளவு நெருக்கடி வந்திருக்கும் வைத்திருக்க மாட்டேனா என்று கேள்வி

எந்த மே பதினெட்டாம் தேதி எல்லாம் முடிந்தது தமிழினம் வீழ்ந்தது என்று சொன்னார்களோ அதே பத்தாவது ஆண்டு இரண்டாயிரத்தி பத்திலே ஓராண்டு சிறையில் இருந்து வெளியிலே வந்து மதுரையிலே தொடங்கினோம் இக்கட்சியை நாம் தமிழர்கள் ஏன் நாங்கள் இந்து இஸ்லாம் கிறிஸ்தவர் இந்த மதங்கள் எங்கள் அடையாளம் அல்ல நாங்கள் வழிபாட்டுக்காக ஏற்றிருக்கிற சமயங்கள் மாற்றுங்கள் நாங்கள் தேவர் தேவேந்திரர் நாடார் கோடார் வன்னியர் பரையர் சிற்றியர் முதலியார் பிள்ளை உடையார்

அதை உணர்ந்து தெளிந்த பிள்ளைகள் உணர்வு பெற்ற பிள்ளைகள் விலகி செல்லாமல் உணர்ந்தோம் நாங்கள் இவையெல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல இந்த நிலத்தில் கேரளா கர்நாடகா ஆந்திரா இந்திய பரப்புக்குள் எங்கு சென்றாலும் நான் நாடார் என்றோ போனார் என்றோ தேவர் என்றோ இந்து என்றோ இஸ்லாம் என்றோ அடையாளப்படுத்த முடியாது